ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு Healthy ஆன பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ராகி பன் தோசை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அளவுக்கு கேப்ப மாவு எடுத்திருக்கேன். இது உள்ளே சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் ரவை யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், உங்கள் ஆப்ஷன் தான். அடுத்ததாக 1/4 கப்பு தயிர், புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க, ஃப்ரெஷ்ஷானது. நம்ம எதில் ரவை இதெல்லாம் அளக்குறோமோ அதிலே தான் தயிரும் எல்லாமே அளக்கணும். அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு நம்ம ஊற வைக்கிறதுக்கு தான் இந்த அளவு தண்ணி. அதுக்கப்புறம் இதை நம்ம அரைக்கணும். அரைச்ச பிறகு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு சேர்க்கணும். இப்போ உப்பு சேர்க்கலை. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வச்சுட்டு ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ நான் மாவுக்கு ஊற வச்சுருந்ததை நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் தோசை வந்து நல்லா வரும். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கோம். இப்போ இந்த தோசை இந்த மாவில் வந்து நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். வாங்க என்ன எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் 1/2 ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு. கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் 1/2 ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு நல்லா செவக்கட்டும். ஒரு பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இப்போவே இஞ்சி துண்டு பொடியாக கட் பண்ணது. மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் வேறு சேர்க்க போகிறோம். அதனால நான் ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக ஒரு கேரட்டை தோல் சீவிட்டு இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன். ரொம்ப வதங்கணுன்றது கிடையாது, சும்மா ரஃப்பாக வதக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம மாவில் தானே சேர்க்க போகிறோம், அதனால். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணிடுங்க. மிளகாத்தூள், அடுத்ததாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. ஏன்னா நம்ம மாவில் வேறு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க உப்பு.
அதை அந்த மாவில் சேர்த்துட்றேன். அடுப்பில் தோசைக்கல் வச்சாச்சு. கல் காஞ்சிருச்சு. நல்லா எண்ணெய் வந்து கொஞ்சம் நீங்கள் நார்மலாக ஊற்றுறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க. மாவை நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஊற்றிக்கோங்க. வந்து இழுக்கவே வேணாம். சும்மா நம்ம பன் தோசைனால நான் அப்படியே ஊற்றிருக்கேன். ஊத்தப்பம் நம்ம எப்பவும் ஊத்தப்பம் ஊற்றுற மாதிரியே. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. சரி அப்பா பாருங்கள், இந்த ஓரங்கள்லாம் நல்லா வெந்துருச்சு. லைட்டாக அதை அப்படியே எடுத்து விட்டு பாருங்கள். அப்படியே திருப்பி விட்ருங்க. அவ்வளோதான். போட்டுட்டு இப்போ ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தோசை நல்லா வெந்துருச்சு. எல்லா சைடும் ஈவனாக வெந்த பிறகு அப்படியே அதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, தோசை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. கால்சியம், ப்ரோட்டீன் எல்லாமே இருக்குது. இது வந்து செய்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் யோசிக்கலாம், எங்களுக்கெல்லாம் அந்த டைம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க டைம் கிடைக்கும்போது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நல்லது. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.